ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்காரவங்க எப்படி இருப்பாங்க? பொதுவா அவங்களோட இயல்பு என்ன? ரிஷபராசியில தான் சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த இல்லமா இருக்கு. சந்திரனுடைய ஆட்சி உச்ச இல்லமாக ரிஷபராசிக்காரவங்க இருக்காங்க. இந்த கரைச்சலான இடம், ரொம்ப கசகசன்னு இருக்கிறதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ரொம்ப சாஃப்டா, ரொம்ப அமைதியா, ரொம்ப இதா இருப்பாங்க. எப்படி சொல்றது, ரொம்ப சாஃப்டா, ரொம்ப அமைதியா, அதே நேரத்துல ரொம்ப கான்பிடண்டா இருப்பாங்க. ஏன்னா உங்க ராசிக்கு மூணாம் அதிபதி சந்திரன் ராசியிலே உச்சமா இருக்கிறதுனால ரொம்ப கான்பிடண்டா இருப்பாங்க. நல்ல மூளை பலமுள்ள ஒரு ராசியா ராசின்னே சொல்லலாம் ரிஷப ராசிக்கு. ஸோ ரொம்ப சாஃப்ட் கார்னரா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ராசியா இருக்கு. ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியா புதன் இருக்கிறதுனால இயல்பாவே வித்யாகாரகன் வந்து தனபாவத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால கணக்கு போட்டு செலவு பண்றவங்க ரிஷபராசிக்காரவங்கன்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ரிஷபராசிக்காரவங்க நல்ல உள்ளம் படைச்சவங்க, ரொம்ப நேர்மையா கரெக்டா இருப்பாங்க, நியாயமா இருப்பாங்க. இப்ப இந்த ராசிக்கு ராஜயோகாதிபதியா சனியே வர்றாரு. சோ சனி வந்து ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துக்கு அதிபதியா வர்றதுனால தர்ம கர்மாதிபதியாவே சனி வர்றதுனால சனி இயல்பு இயல்பாவே வந்து குலதெய்வ காரகன் என்பதால் சனி பகவான் நல்ல பாவத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால இந்த ராசிக்காரவங்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா இந்த வருடம் வந்து பாருங்க, வருடக்கோள்களான சனி பகவான் பதினோராம் இடத்துல, ராஜயோகாதிபதி பதினோராம் இடத்துல குருவின் வீட்டுல எக்ஸலண்டா இருக்கிறாரு. குருவோட பார்வையை ஜூன் மாசத்துல இருந்து வாங்க போறாரு. நல்ல பலனை சனி அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா கேந்திரங்கள்ல இருக்காங்க. நாலுல கேது, பத்துல ராகுன்னு இருக்கு. இந்த வருடம் ஃபுல்லா இருப்பாங்க. டிசம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி வந்து ராகு கேது வெளியே போனா கூட எப்படி பார்த்தாலும் ஒரு பதினோரு மாசத்துக்கு ராகு கேது நல்ல இடத்துலதான் இருக்காங்க. கேந்திரத்துல ராகு கேது இருக்கலாம், பத்துல ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணுங்கிறேன். அப்படிங்கும் போது பத்தாம் இடத்துல ராகு நாலுல கேது இருக்கிறதெல்லாம் மைனஸ் இல்லை. ஏன்னா ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கிறார், உச்ச குருவின் வீட்டுல ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அப்ப ராகு நல்ல பலன் தான் கொடுக்க போறாரு. அப்ப கன்ஃபார்மா வந்து இந்த ராகு கேதுக்களால பெரிய தொந்தரவு ஒன்றும் இல்லை. ஏன்னா மாசம் மாசம் சூரியன் நகர்றதை வச்சுதான் கேது பலன் தருவாரு. சரிங்களா? சூரியன் சாதகமில்லாத மாதங்கள்ல இருக்கும்போது கண்டிப்பா கேதுவால சில தொந்தரவுகள் நாலாம் இடத்துல இருந்து இருக்கலாம். விநாயகர் வழிபாடு செய்வது காலச்சிறப்பு. விநாயகரை விடாம வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் ஒரு அருகம்புல் மாலையிட்டு ஒரு தீபம் போட்டு சாமி கும்பிடுறது நாலாம் இடத்து கேதுவுடைய வேகத்தை குறைக்கும். அந்த நாலாம் இடம்ங்கிறது வந்து ஒரு மாதிரி ஹெல்த் சம்பந்தப்பட்ட இடம் இல்லையா? அப்ப நாலுல கேது இருக்கு அப்படிங்கும் போது நீங்க விநாயகர் வழிபாடு பண்றது காலச்சிறப்பு. ஹெல்த்துக்காக நீங்க எடுத்துக்கிற விஷயம், ஹெல்த்துக்காக நீங்க வந்து இப்ப ஒரு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இப்ப மாத்து மருத்துவத்துக்கு போலாமா சார்? போலாம். சித்தா போலாம். இப்ப ஒரு இங்கிலீஷ் மருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, குணமடையாம இருக்குன்னு வைங்களேன், சித்தா போய் நீங்க குணமடைகிறதுனா குணமடையலாம். அதுக்கான வழிவகைகளை வந்து இந்த கோச்சார பலன்கள் செய்யும். இப்ப கோச்சார ராசி பலன்கள் அனைத்துமே ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதகமா தான் இருக்கு. ஆனா பிறந்த கால ஜாதகத்துல தசாபுத்தியோட அமைப்பு எப்படி இருக்கோ அதை வைத்தே ரிஷபராசிக்கு நல்லவைகளோ அல்லவைகளோ தெளிவாக நம்ம சொல்ல முடியும். இப்ப நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார பலன் தான். சரிங்களா? ரைட். இப்ப ரிஷபராசிக்கு மற்ற விஷயங்கள்லாம் எப்படி? எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. பெருசா எந்த ஒரு நெகட்டிவும் இல்லை.
கணவன் மனைவிக்குள்ள ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்லது. இயற்கை சுபர் ஏழாம் இடத்தை பார்க்கறது நல்லது. ஆனா உங்க லக்னத்துக்கு குரு வந்து அப்படி ஒண்ணும் விசேஷமானவர் கிடையாது. இருந்தாலும் ஏழாம் இடத்தை குரு பார்த்தா கூட அந்த மாதக்கோள்ல அந்த செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் சரியில்லாம இருக்கும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறணும். முருகப்பெருமான வழிபடுறது காலச்சிறப்பு. இந்த வருஷம் ரிஷபராசிக்கு பெரும் பங்கு மாணவ மணிகளா இருந்தாலும் சரி, குடும்பஸ்தர்களா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பு உத்தியோகத்துல இருக்கவங்களா இருந்தாலும் சரி, நூறு பர்சன்ட் வந்து ரிஷபராசிக்காரவங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நடக்கும். அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. ஜாதக தசாபுத்தி சாதகமா இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக ரிஷபராசிக்கு அற்புதமான ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். ரிஷபராசிக்காரவங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஸ்ரீரங்கநாதரை விடாம வழிபடுறது காலச்சிறப்பு. சரிங்களா? நன்றி.